மாயக் குச்சி. ஒரு தொலைதூர காட்டில் ஒரு முதியவர் பாறை குகைக்குள் அமைதியாக வாழ்ந்து வந்தார். அவரிடம் மூன்று மாயப் பொக்கிஷங்கள் இருந்தன. அணிந்தவரை மறையச் செய்யும் ஒரு தொப்பி, முடிவில்லாத உணவை வழங்கக்கூடிய ஒரு பானை மற்றும் எந்த எதிரியையும் தாக்கிவிட்டு உரிமையாளரிடம் திரும்பி வரும் ஒரு குச்சி. முதியவர் இந்த அற்புதங்களை தனது நிரந்தர நண்பர்களாக போற்றினார் மற்றும் ஆறுதலுக்கும் பாதுகாப்பிற்கும் அவற்றையே நம்பி அமைதியான வாழ்க்கையை நடத்தினார். அவர் பானையிலிருந்து எளிமையான உணவுகளை சமைத்தார், சுற்றியுள்ள காட்டை பார்த்தார், மேலும் தனக்கு கிடைத்த பரிசுகளுக்கு விதிக்கு நன்றி தெரிவித்தார். ஒரு நாள் ஒரு திருடன் காட்டிற்கு அப்பால் நடந்த ஒரு பிரம்மாண்டமான கிராமச் சந்தையை நோக்கி புறப்பட்டான். கூட்டங்கள் மைல்களுக்கு அப்பாலிருந்து வர்த்தகம் செய்யவும் பாடவும் தங்கள் நாணயங்களைச் செலவிடவும் வந்தன. மேலும் திருடன் தந்திரத்தால் லாபம் ஈட்ட திட்டமிட்டான். அவன் மரங்களின் ஊடே ஒரு குறுகிய பாதையை பின்தொடரும்போது ஒரு குகையின் வாயிலிருந்து புகை சுருண்டு வருவதை கவனித்தான். ஆர்வமும் பேராசையும் கொண்ட அவன் அந்த மங்கலான உட்புறத்தை பார்க்க நெருங்கிக் கூர்ந்து கவனித்தான். உள்ளே முதியவர் தனது உணவை மாயப்பானை அருகில் வைத்து கிண்டிக் கொண்டிருந்தார். வெளியே லேசான சலசலப்பை கேட்ட அவர் விரைவாக தொப்பியை பிடித்து தலையில் போட்டார். கண்ணுக்குத் தெரியாமல் உடனடியாக மறைந்தார். திருடன் உள்ளே நுழைந்தான். ஆனால் குகை காலியாகவும் எதிரொலிப்பதாகவும் இருப்பதைக் கண்டான். யாரோ ஒருவர் மறைந்திருக்க வேண்டும் என்று உறுதியாகி பாறைகளுக்குப் பின்னால் தேடினான். ஆனால் எண்ணெய் விளக்கின் அசைவைத் தவிர வேறு எதையும் காணவில்லை. சலசலப்பு நின்றபோது முதியவர் அந்நியர் சென்றுவிட்டார் என்று நினைத்து தொப்பியை அகற்றினார். மரத்தின் பின்னால் இருந்து பார்த்து கொண்டிருந்த திருடன் மூச்சு திணறினான். அப்படியென்றால் தொப்பிதான் ரகசியம். முதியவர் தனது குச்சியுடன் விலகிச் சென்றவுடன் திருடன் குகைக்குள் நுழைந்து தொப்பியை பறித்தான். அதை தலையில் வைத்தவுடன் அவன் உடனடியாக மறைந்தான். தனது புதிய சக்தியில் மெதுவாகச் சிரித்தான். கண்ணுக்கு தெரியாத திருடன் தனது வெற்றியால் மகிழ்ச்சியுடன் முணுமுணுத்துக் கொண்டே காட்டுப்பாதையில் விரைந்தான். குகைக்கு திரும்பிய முதியவர் தனது தொப்பி காணாமல் போனதை கவனித்து மனம் உடைந்தவராக உணர்ந்தார். அவர் தனது குச்சியை இறுக்கிப் பிடித்து கனமாக உட்கார்ந்தார். தனது கெட்ட விதியை எண்ணி பெருமூச்சு விட்டார். பசி திரும்பியது. அதனால் அவர் மாயப்பானையை எடுத்து மதிய உணவை உண்ணத் தொடங்கினார். அதே நேரத்தில் மற்றொரு ஜோடி கண்கள் மரங்களின் பின்னால் இருந்து பார்ப்பதை அவர் அறியவில்லை. முதியவர் சாப்பிட்டுக் கொண்டிருக்கும்போது இரண்டாவது திருடன் முதல் திருடன் பயன்படுத்திய அதே மரத்தின் பின்னால் மறைந்து நெருங்கினான். பானையிலிருந்து முடிவில்லாமல் தோன்றும் உணவை பார்த்து அவன் எச்சில் ஊறியபடி பார்த்தான். முதியவர் எழுந்து தனது குச்சியை மட்டும் எடுத்துக்கொண்டு ஒரு சிறிய நடைக்குச் சென்றபோது திருடன் உள்ளே விரைந்தான். அவன் அந்த பிரகாசிக்கும் பானையை பிடித்து கால்கள் கொண்டு செல்ல முடிந்தவரை வேகமாக ஓடினான். முதியவர் திரும்பி வந்து பானை காணாமல் போனதைக் கண்டபோது அவர் விரக்தியில் உடைந்து போனார். அவர் தனது குச்சியால் தரையில் அடித்து ஒரு விழுந்த மரத்தின் மீது கண்ணீருடன் உட்கார்ந்தார். இப்போது நான் பட்டினி கிடக்கப் போகிறேன் என்று அவர் தனிமை குகையை பார்த்து கொண்டே முணுமுணுத்தார். காட்டுக்காற்று சோகமாக அவரைச் சுற்றி சலசலக்க நீண்ட நேரம் அவர் அமைதியாக உட்கார்ந்திருந்தார்.
அந்த பிற்பகலில் மான் வேட்டையாட வந்த ஒரு கனிவான இளைஞன் தனிமையில் அமர்ந்திருந்த முதியவரைக் கண்டான். அவர் தனது வில்லை தாழ்த்தி மெதுவாகக் கேட்டார், தாத்தா, ஏன் நீங்கள் இவ்வளவு சோகமாக இருக்கிறீர்கள்? முதியவர் திருடர்கள் தொப்பி, பானை மற்றும் அவரிடம் எஞ்சியிருந்த குச்சி அனைத்தையும் பற்றி அவரிடம் கூறினார். பின்னர் அவர் கசப்புடன் சேர்த்து கொண்டார், நீங்கள் விரும்பினால் இந்த குச்சியை எடுத்துக் கொள்ளுங்கள், இது இப்போது எனக்கு பயனற்றது. நீங்கள் நம்பிக்கையை இழக்கக்கூடாது என்று இளைஞன் சொன்னான். உங்கள் குச்சியை எனக்கு கொடுங்கள், நான் உங்கள் திருடப்பட்ட பொக்கிஷங்களை திரும்பிக் கொண்டு வருவேன். அவர் குச்சியை உறுதியாக பிடித்துக்கொண்டு காட்டுப்பாதையை நோக்கி நடக்கத் தொடங்கினார். அவர் காட்டின் விளிம்பை நெருங்கும்போது ஒரு கடுமையான கண்ணுக்குத் தெரியாத குரல் கத்தியது, உங்கள் பணம் அல்லது உங்கள் உயிர். குரல் கண்ணுக்கு தெரியாத தொப்பி வைத்திருந்த திருடனுக்குச் சொந்தமானது என்று இளைஞன் உடனடியாக ஊகித்தான். நான் நிறைய பொருட்களை எடுத்துச் செல்கிறேன் என்று அமைதியாகச் சொன்னான். ஆனால் முதலில் உன்னை காட்டு. திருடன் தொப்பியை இழுத்து எறிந்துவிட்டு ஏளனமாக பார்த்தான். இளைஞன் குச்சியை நோக்கி அழைத்தான். அவனுக்கு ஒரு பாடம் கற்பி. மேலும் திருடன் கருணை கேட்டு அழும் வரை குச்சி சீற்றத்துடன் தாக்கத் தொடங்கியது. இளைஞன் கீழே விழுந்த தொப்பியை எடுத்து குச்சியை நிறுத்த உத்தரவிட்டான். அவன் தொப்பியை தனது பையில் வைத்துக் கொண்டு சந்தையை நோக்கி தொடர்ந்தான். சுற்றிலும் அவன் ஒரு பெரிய உணவுக் கூடாரத்தை நெருங்கும்போது மேளச் சத்தமும் சிரிப்பும் காற்றில் நிரம்பியிருந்தன. அவன் மீண்டும் மாயத் தொப்பியை அணிந்து கொண்டு காற்றில் மறைந்தான். கூடாரத்திற்கு உள்ளே சமையல்காரர்கள் யாரும் கண்ணுக்கு தெரியவில்லை. சுவையான உணவுகளுடன் முடிவில்லாமல் குமிழ்க்கும் மாயப்பானை மட்டுமே இருந்தது. இளைஞன் அதை கவனமாக தூக்கி கண்ணுக்கு தெரியாமல் வெளியேற திரும்பினான். ஆனால் வெளியே ஒரு திருடன் பானை நடுக்காற்றில் மிதப்பதை கவனித்து அதை பிடிக்க ஓடினான். விரைவாக இளைஞன் குச்சியை மீண்டும் தாக்க உத்தரவிட்டான். மேலும் திருடன் ஊளையிட்டு ஓடினான். தொப்பி மற்றும் பானை இரண்டையும் சுமந்து கொண்டு இளைஞன் வெற்றிகரமாக காட்டிற்கு திரும்பினான். முதியவர் தனது குடலையிலிருந்து மேலே பார்த்தார். தனது கண்களை நம்ப முடியவில்லை. இதோ உங்கள் பொக்கிஷங்கள் தாத்தா என்று இளைஞன் சிரித்துக்கொண்டே சொன்னான். முதியவரின் கண்களில் நன்றி உணர்வு கண்ணீர் நிரம்பியது. அவர் தனது இரட்சகனை கட்டிப்பிடித்தார். முதியவர் இளம் வீரனுக்கு வெகுமதி அளிக்க வற்புறுத்தினார். அவர் அவரை மாயப்பானையிலிருந்து உணவை பகிர்ந்து கொள்ள அழைத்தார். அது தட்டுகளை நறுமணமுள்ள அரிசி மற்றும் இனிப்புகளால் நிரப்பியது. அவர்கள் குகைக்குள் மகிழ்ச்சியுடன் சாப்பிட்டனர். சிரிப்பு காடு முழுவதும் எதிரொலித்தது. அமைதி திரும்பியது. மேலும் மாயக்குச்சி மீண்டும் சுவரின் அருகில் அமைதியாக நின்றது. நீதி பேராசை இழப்பிற்கு வழிவகுக்கும், ஆனால் கருணையும் தைரியமும் இழந்தவற்றை மீட்டெடுக்கின்றன. தாராள மனப்பான்மையும் நேர்மையும் எப்போதும் வஞ்சகத்தை வெல்லும்.